ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன், லேண்டில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்றதை காமிக்க முடியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில் ஒரு தார் ரோடு பேஸ், கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் வரும். அந்த மாதிரி ஜோனில் நல்ல ஒரு தரமான செவ்வல் மண். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 12 ஏக்கர் 50 சென்ட். நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த மாதிரி தார் ரோடு பேஸில் கிடைக்கிறது கஷ்டம். அப்படியே கிடைச்சாலும் தார் ரோட்டிலேருந்து ஒரு 50 அடி பாதை வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா அளவான பாதையாக இருக்கும். கிட்டத்தட்ட லேண்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து செவ்வக வடிவில் இருக்கிறதுனால லேண்டு ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸ் கிடைக்கிது. இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குன்றாங்க. கிணறை பார்க்கல, சர்வீஸ் கிடையாது. அதனால் யாரும் இதில் சர்வீஸ் இருக்குன்னு நினச்சிட வேண்டாம். எம்டி லேண்டு கணக்கு தான். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். லேண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல மண், வளமான மண், ஒரு செவ்வல் சார்ந்த மண். இடமும் நல்லா ஒரே சதுரமாக தான் இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். அதாவது நம்ம அதாவது வத்தலக்குண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துக்கு ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அப்படி ஒரு ஜோனில் தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் நிறைய விவசாயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. வாழை, தென்னை இந்த மாதிரி விவசாயங்கள்லாம் இருக்குது. இது வந்து எம்டி லேண்டு தான். விலை வந்து லோ பட்ஜெட் இடம் இந்த இடம். அதனால் இந்த இடத்த வந்து யாரும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த தார் ரோடு பேஸுக்காக வேண்டிய இந்த இடத்த வாங்கிடுவாங்க. நம்ம சேனலில் பார்த்துட்டு எத்தனையோ பையர்ஸ் கேட்குறாங்க, எனக்கு தார் ரோடு பேஸில் இடம் இருந்தால் சொல்லுன்றாங்க. ஏன்னா நிறைய வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மாற்றுறதுக்கு இது ஒரு சௌகரியமான இடம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூலாம் ஏக்கர் 20 ரூபா, 30 ரூபா, 25 ரூபாய்க்கு குறைஞ்சி போகலை.
அதனால் இது ஒரு லோ பட்ஜெட் இடம். அதாவது ஓனர்கிட்டே இருக்குது. இன்னும் இது வியாபாரி கையில் போகலை. வியாபாரிங்க கையில் போச்சுன்னாக்க இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏக்கர் 25 ரூபாய்க்கு கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள், இடம் பிடிக்கும். விசிட் பண்ணி இந்த இடத்த வந்து டக்குன்னு முடிச்சுக்குங்க. ஏன்னா நம்ம சேனலில் போட்டோம்னாலே இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பார்க்கும்போது இதில் இருக்க லிங்கை எடுத்து இன்னொரு யூடியூப் சேனலுக்காரருக்கு அனுப்பி இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அவருக்கு ரொம்ப நெருக்கமான பையருக அந்த மாதிரி ஒவ்வொரு பையர் செய்கிறாங்க. அந்த சேனலுக்காரருக்கு நெருக்கமானவங்க. நம்ம அப்படிலாம் யாரையும் வேண்டாம் இருக்க நினைக்கல. அவங்க டைரெக்டாக நம்மளுக்கே கூட கால் பண்ணி கேட்கலாம். அதே நம்பர் போட்டுருங்களா டிஸ்கிரிப்ஷனில் தெரியும்ல, தெரிஞ்சால் எடுத்து கால் பண்ணலாம்ல. ஏன் உங்களுக்கு நான் வேண்டாதவன் நான் போனேன்? நல்ல ஒரு சிறப்பான இடம். நிறைய நம்ம வந்து இந்த மாதிரி லேண்டுகள்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு லேண்டு அப்டேட் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம வந்து லேண்டு இப்போ கைவசம் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா லேண்டில் வந்து என்ன ரேட்டு முன்ன பின்ன சொல்லுவாங்க. அதை நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது. நீங்கள் தான் வந்து நேரில் உட்காந்து பேசிக்கிறணும். ஏன்னா இதை வந்து நாங்கள் அவ்வளோ கொடு இவ்வளோ கொடுன்னு நாங்கள் வந்து வாங்கி இது பண்ண போகிறது கிடையாது. ஏன்டா எங்களுக்கு தேவை கமிஷன் வந்தால் போதும். அந்த அளவுக்கு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்காரங்க என்ன செய்வாங்க, ஒரு 10,000 ரூபாய் அட்வான்ஸ் போடுவாங்க. அட்வான்ஸ் போட்டு டக்குன்னு மாற்றுவாங்க. அந்த மாதிரி பழக்கம்லாம் நமக்கு கிடையாது. நேரடியாக உட்காந்து ஓனர் டு ஓனர் சிட்டிங் கொடுப்போம். நீங்கள் ஓனர்கிட்ட எப்படி பேசணுமோ பேசி நீங்கள் இடத்த கன்வின்ஸ் பண்ணி வாங்கணுமோ வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தொடர்ந்து வாருங்கள். நன்றி.